என் கோட்டை புது கருப்புசாமி மானாட மதியாட மறையாட தரையாட மறந்த ஒரு பிரமனாட கோனாட குயிலாட குண்டலம் திரண்டாட. என் கருப்பனாருக்கு கோனாட குயிலாட குண்டலம் திரண்டாட. யானை சம்பதலோட இந்திர 18 முடிகளும் சேர்ந்தாட. யானை சம்பதலோட இந்திர 18 முடிகளும் சேர்ந்தாட. நாங்காட நீயாட நாட்டிய பெண்கள் எல்லாம் நடனமாட. ஐயனுக்கு குழந்தை முருகேசனாட. ஓம் என்ற சக்கரத்தில் உச்சரிச்சு வந்தவர் முக்கோண சக்கரத்தில் முதலாக வடிவெடுத்தார். என் கோட்டை புது கருப்பா முக்கோண சக்கரத்தில் முதலாக வடிவெடுத்து இன்னைக்கு சித்திரை ஒரு 1ஆம் தேதி என் கருப்புசாமிக்கு சித்திரை ஒரு 1ஆம் தேதி உனக்கு சீரழைக்கும் பூசையப்பா. ஐயா, என் கருப்பனாருக்கு இன்னைக்கு சீரழைக்கும் பூசைன்னு இந்த பூசைக்கு அழைக்கிற ஐயா. ஐயா, நீங்க பூசைக்கு அழைக்கிறன்னு உனக்கு மடி மேல பஞ்சாங்கம் இன்னைக்கு தோள் மேல விளையாடும். என் கருப்பனாருக்கு மடி மேல பஞ்சாங்கம் தோள் மேல விளையாட. உனக்கு தோள் மேல பஞ்சாங்கம் இன்னைக்கு தொட மேல விளையாடும். என் கோட்டை புது கருப்பணனுக்கு தோள் மேல பஞ்சாங்கம் தொட மேல விளையாட. இன்னைக்கு பஞ்சாங்கம் தான் எடுத்து ஐயா, நீங்க சித்திரை ஒரு 1ஆம் தேதியில் பஞ்சாங்கம் தான் எடுத்து இன்னைக்கு வாரம் 6 இந்த நேரம். ஐயா, இன்னைக்கு வாரம் 6 இந்த நேரம் இந்நேர வேளையில உன்னை கும்பிட்ட மக்களுக்கு என் கருப்புசாமி இன்னைக்கு கோடி வரம் தர வேணும். உன்னை நம்பின மக்களுக்கு இன்னைக்கு நல்ல வரம் தர வேண்டும். நம்பின மக்களுக்கு இன்னைக்கு நல்ல வரம் தர வேண்டும். உன்னை கூப்பிட்ட நேரமெல்லாம் மங்கிலியும் சூடாத மக்களுக்கு இன்னைக்கு மங்கிலியும் சூட்டி கொடுக்கணும். மங்கிலியும் சூடாத மக்களுக்கு இன்னைக்கு மங்கிலியும் சூட்டி கொடுக்கணும். குழந்தை வாரிசு இல்லாத மக்களுக்கு இன்னைக்கு குழந்தை வாரிசு தர வேண்டும். குழந்தை வாரிசு இல்லாத மக்களுக்கு இன்னைக்கு குழந்தை வாரிசு தர வேண்டும். உன்னை கூப்பிட்டு அழைக்கும் போது எச்சி கலங்குதுன்னு எட்ட ஓடி நிக்க வேணும். தீட்டு கலங்குதுன்னு தூர ஓடி நிக்க வேணும். கொண்டு மனம் பொறுத்து கூப்பிட்ட நேரமெல்லாம் என் பாண்டி ஒரு பூசாரியும், என் பாண்டி ஒரு பூசாரியும் கூப்பிட்ட நேரத்தில மாளிகை பாறை வெல்ல விட்டு, மாளிகை பாறை எல்ல விட்டு கூப்பிட்ட நேரமெல்லாம் எப்படி வருவாங்கன்னா ஐயா, எப்படி வருவாங்கன்னா ஐயா வாராரு, ஐயா வாராரு, ஐயா வாராரு, என் பாண்டி வர சாமி என் பூசாரிய. ஐயா வாராரு என் கருப்பனாரு. ஐயா பாண்டி வர சாமிய சாமிகளோ, ஐயா சாமிகளோ, ஐயா விளையாடி நீங்க வாரும் ஐயா. என் கருப்பு சாமி, என் ஐயமாரே. ஐயா, வெள்ள நல்ல எங்க அப்பா நீங்க குதிரையில, ஐயா, குதிரையில, ஐயா, விளையாடி சாமி நீங்க வாராரு. ஐயா, குதிரையில என் கருப்பனாரு. ஐயா, வேட்டி நல்ல எங்க ஐயனுக்கு வெளுத்து கட்டி, ஐயா, வெளுத்து கட்டி, அந்த வெள்ளி கொஞ்சம் சாமி உனக்கு விளையாடும். ஐயா, வெளுத்து கட்டி எங்க கருப்பனாரு. உனக்கு வெள்ளி கொஞ்சம் சாமி உனக்கு விளையாடும்.